வணக்கம், dollar city news. புது வருஷம் பிறந்தாச்சு, பணம் ரெடியாக இருக்குது, நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா? இதைத்தான் கேட்குறாங்க கோயம்புத்தூரை சேர்ந்த shivani. என்ன சார் பணம், என்ன ரெடி? எஸ், வீட்டில் வெறும் பத்தாயிரரூபா இருந்தால் போதும். அந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் லேப்டாப் கையில் வச்சுக்கிட்டு இன்டர்நேஷ்னல் லெவலில், நேஷ்னல் லெவலில் உங்களுடைய விஷன் எவ்வளோ பெருசாக விஷன் ஆக்கிட்டு உங்களுடைய வந்து பார்வை விசாலமாக்கி உலக வர்த்தக நடைமுறைகளை கற்றுக் கொடுத்து நல்ல முறையில் தினசரி லாபம் பெறும் பயிற்சியை shivani கொடுக்குறாங்க. சார் என்ன மாதிரி பயிற்சி சார்? shivani மேடம் இருக்காங்க, அவங்க நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆன்லைன் மூலமாக நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து, வீட்டில் இருந்து, குறிப்பாக பெண்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் கவனிக்கலாம், வீட்டில் இருந்தே ஆன்லைன் மூலமாக நீங்கள் இந்த பயிற்சியை எடுத்துக்கிட்டு அழகாக ஈஸியாக எவ்ரிடே தினமும் சம்பாதிக்கலாம். பல வருஷமாக இந்த துறையில் வந்து shivani ரொம்ப ஒரு எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு வருமானம் பெறும் வழியை இவங்க கற்றுக் கொடுத்துட்டு வராங்க. எந்த நேரத்தில் share மார்க்கெட் கவனிக்கணும், எந்த நேரத்தில் அந்த பங்குகளை வாங்கணும், எப்போ விற்கணும், எப்போ விற்கக்கூடாது, எப்போ உயரும், எப்போ உயராமல் இருக்கிற சமயத்தில் என்ன செய்யக்கூடாது, இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் புள்ளிவிவரத்தோடு அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி கிளாஸ் எடுக்கிறாங்க. இன்னொரு விஷயம், ஆண்களுக்கு ஆண்களாகவும் பெண்களுக்கு பெண்களாகவும் பயிற்சி கொடுக்க ரெடியாக இருக்காங்க. அது உங்களுடைய பிரியம். அதே சமயத்தில் இவங்களோட பயிற்சி எடுத்தவங்க பார்த்தீங்கன்னா இங்கே தினமும் நல்ல முறையில் வருமானம் பார்த்துருக்காங்க வீட்டில் உட்காந்துட்டு இருந்து. அதே மாதிரி இந்த குறைந்த முதலீட்டில் பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸ் ஆப்ஷன், ஃபாரெக்ஸ், கிரிப்டோ கரன்சிஸ்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயத்துலாம் வருமானம் பார்க்கலாம். அதே மாதிரி ஸ்டாக், ஸ்டாக் ஆப்ஷன், எம்சிஎக்ஸ், தங்கம், வெள்ளி, இயற்கை எரிவாயு, க்ரூட் ஆயில், இந்த மாதிரி விஷயத்துல நீங்கள் வந்து ஃபுல்லாக கேஷ் அள்ளலாம் அப்படிங்கன்னு சொல்கிறாங்க. சார் இதுலெல்லாம் கேஷ் எடுக்க முடியுமா சார்? எஸ், அதுதான் ஒரு சூட்சுமம். ஸோ share மார்க்கெட்டில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். பொதுவாக share மார்க்கெட் அப்படின்னாலே செய்கிறதா வேண்டாமா ரிஸ்க்குன்னு யோசிப்பாங்க. அது ஒரு தவறான ஒரு மூட நம்பிக்கைன்னே சொல்லலாம். ஏன்னா உள்ளே இறங்கி பார்க்காம நம்ம எதுவுமே வெளியிருந்து வெளி தோட்டத்தில் எதுவும் சொல்லக்கூடாது. ஸோ shivani என்ன சொல்கிறாங்கன்னா, மூன்றாம் நபரை நம்பாதீங்க, தேர்டு பார்ட்டி நம்ப வேண்டாம், நீங்களே செய்யுங்க, வாங்க நாங்கள் கற்றுத்தரோம், நீங்களே வந்து பயப்படாமல் செய்யுங்க. நாங்கள் எப்படி வந்து டைரக்ட் டைரெக்டாக நீங்கள் வந்து ஈஸியாக பாதுகாப்பாக நீங்கள் வந்து கேஷ் எப்படி எடுக்கணும், எப்படி நீங்கள் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ட்ரைனிங் சொல்லித்தரோம் அப்படிங்கிறாங்க. ஸோ shivani நீங்கள் கான்டெக்ட் பண்ணிக்கலாம். ஒரு தொழில் நிறுவனத்தை நடத்தும் போது எப்படி பயபக்தியாக முறையாக ஒரு டிசிப்ளினோட நடத்துகிறோமோ அந்த அளவுக்கு டிசிப்ளினோட இது நீங்கள் பண்ணினீங்கன்னா, இந்த பயிற்சி எடுத்துட்டீங்கன்னா நீங்களும் இந்த துறையில் பெரிய லெவலில் அழகாக தினமும் சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை தராங்க கோவை shivani. பணத்தை சம்பாதிக்கணும்னு விரும்புறீங்களா? Eight four two eight four two eight one three two, தமிழில் சொல்கிறோம் எட்டு நான்கு இரண்டு எட்டு நான்கு இரண்டு எட்டு ஒன்று மூன்று இரண்டு. பணம் ரெடி, நீங்கள் ரெடியாக கான்டெக்ட் பண்ணிக்கங்க கோவை shivani. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பர், ஆப்ரேட்டர், பேக்கிங், இந்த மாதிரி ஃபீல்டில் ஒர்க் பண்ணணும் ஆசை இருக்கா உங்களுக்கு? உங்களுக்கான வேலையை பெற்றுத் தருகிறார் mister T A Peter. Madurai Kochadi பகுதியில் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் இருக்குது பாருங்கள், அங்கே தான் சாரோட ஆஃபீஸ் இருக்குது. இருபத்தெட்டு ஆண்டுகளாக சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகளை ஈஸியாக வாங்கி கொடுத்துட்ருக்காரு. டென்த்து, டுவெல்த், ஐடிஐ, டிப்ளமோ படித்தவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த ஃபேமஸான கம்பெனி இருக்குல்ல fenner, அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்க நிறைய பேர் mister T A Peter sir மூலமாக வேலைக்கு சேர்ந்தவங்க அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷலான ஒரு நியூஸ். சம்பளம் எவ்வளோ தெரியுங்களா? ஒம்பதாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு தராங்க. சூப்பரில். ஸோ madurai யை சேர்ந்தவர்களுக்கு முன்னுரிமை அப்படிங்கிறாங்க.
நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கங்க. அந்த ஆஃபீஸோடைய கண்காணிப்பு அதிகாரி மிஸ்டர் boban சார் இருக்கார். அவர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு எப்படி சார் ஜாயின் பண்ணணும், என்ன எலிஜிபிலிட்டி, எப்படி வர்றது எல்லாம் கான்டாக்ட் பண்ணிக்கங்க, கேட்டுக்குங்க. Nine zero four three two four two four zero four. இன்னொரு number nine eight four three five two four zero double seven. Phone number தமிழில் சொல்கிறோம், ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று இரண்டு நான்கு இரண்டு நான்கு பூஜ்ஜியம் நான்கு, ஒன்பது எட்டு நான்கு மூன்று ஐந்து இரண்டு நான்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு. இந்த செய்திகள் நிச்சயமாக உங்கள் நண்பர்களுக்கு பயன்படும், வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கும் பயன்படும். share பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் திருச்சி, கோவை, madurai, tirupur வேலைவாய்ப்பு செய்திகள் வீடியோ வருது. அதே மாதிரி வீட்டிலேருந்து பண்ணக்கூடிய குட்டி குட்டி business டீட்டெயில்ஸும் வருது. ஸோ மிஸ் ஆகாமல் உங்கள் மொபைலுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, comment பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.